ராமராமா. இருபத்தி மூணாம் தேதி ஜனவரி வெள்ளிக்கிழமை, விஸ்வாவசு வருஷம் தை மாசம் ஒன்பதாம் தேதி, சுக்லபக்ஷ பஞ்சமி திதி, நட்சத்திரம் பூர்வ புரோஷ்டபதா என்கிற பூரட்டாதி நட்சத்திரம் பகல் ஒரு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு உத்தரட்டாதி, பரீக யோகா பவகரணம். வசந்த பஞ்சமி இன்றைக்கு. ராகு காலம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை, யமகண்டம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை.
நாளைய தினம் சுக்லபக்ஷ சஷ்டியில் நாம் முருகனை வழிபடக்கூடிய எளிய ஸ்லோகம் என்ன?
நாளைய தினம் சுக்ல சஷ்டி, வளர்பிறை சஷ்டி சம்பவிக்கிறது. சஷ்டி அப்படிங்கிறதே முருகனை வழிபட வேண்டியதான தினம். கண்கண்ட தெய்வம் முருகன், சுப்பிரமணியன், பிரம்மண்ய தேவன்னு பேர் அவனுக்கு, திருமால் மருகன். அதனாலதான் ஸ்ரீமத் ராமாயணத்திலேயே குமார சம்பவம்னு பாலகாண்டத்துல பக்தஷ்டய கார்த்திகேயே அப்படின்னு கார்த்திகேயனான சுப்பிரமணியனிடத்துல பக்தி பண்றவா ஸ்கந்த சாலோக்கியதாம் விரஜேத் அப்படின்னு சொல்றார் பலஸ்ருதி. ஸ்கந்தலோகத்தையே அடையிறா, அவர்களுக்கு மறுபிறப்பு இல்லை என்றெல்லாம் பலன் கூறப்படுகிறது. அப்பேற்பட்ட உயர்வான தெய்வம் முருகன். ஸ்கந்தாய கார்த்திகேயாய பார்வதி நந்தனாய ச மகாதேவ குமாராய சுப்பிரமணியாய தே நமஹா அப்படின்னு சின்ன ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை சொல்லி சுப்பிரமணியனை பிரார்த்திக்கணும். திருஷி ஸ்கந்தமூர்த்திஹி ஸ்ருதௌ ஸ்கந்த கீர்த்திஹி அப்படின்னு பகவத்பாதாள் சொல்றார். என்னுடைய கண்ணானது எப்பொழுதும் சுப்பிரமணியனுடைய விக்கிரகத்தை பார்ப்பதிலேயே ஈடுபட்டு கொண்டிருக்க வேண்டும். திருஷி ஸ்கந்த மூர்த்திஹி ஸ்ருதௌ ஸ்கந்த கீர்த்திஹி, காதானது அவனுடைய விஷயங்களை, அவனுடைய கீர்த்தியை, பெருமையை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். திருஷி ஸ்கந்த மூர்த்திஹி ஸ்ருதௌ ஸ்கந்த கீர்த்திஹி முகேமே பவித்ரம் சதா தச்சரித்திரம். என்னுடைய முகத்தில் வாக்கில் எப்பொழுதுமே பவித்திரமான அவனுடைய சரித்திரங்கள், கதைகள் வாக்கில் வந்து கொண்டே இருக்க வேண்டும். முகேமே பவித்ரம் சதா தச்சரித்திரம் கரே தஸ்ய கிருத்தியம் வபுஸ்தஸ்ய பிருத்தியம். என்னுடைய கைகள் அவனுடைய செயல்களை பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். அவனுக்கு பிடித்த செயல்களை அவனை பூஜிப்பதிலும் சேவை செய்வதிலும் மக்கள்களுக்கு சேவை செய்வதிலும் அவனுக்கு பிடித்த செயல்களை செய்வதிலே என்னுடைய கைகள் ஈடுபட வேண்டும். கரே தஸ்ய கிருத்தியம் வபுஸ் தஸ்ய பிருத்தியம், என்னுடைய சரீரமே அவனுக்கு சேவை செய்வதில் ஈடுபட வேண்டும். வபுஸ் தஸ்ய பிருத்தியம் குஹே சந்துலீனாக மமாசேஷ பாவாக. என்னுடைய அனைத்து பாவனைகளும் எண்ணங்களும் அவன் சம்பந்தமாகவே இருக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார் பகவத்பாதாள். அந்த ரீதியில சுப்பிரமணியனை உபாசிச்சு இதே பிரார்த்தனையை நாமும் சுப்பிரமணியனிடத்தில் வைப்போம். சுப்பிரமணியன், ஸ்கந்தன், குருகுஹன், முருகன் எல்லா நன்மைகளையும் நம்மளுக்கு அனுகிரகம் செய்வான். ராம் ராம்.